ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இராமானுச நூற்றந்தாதியின் அறுபத்தி நான்காவது பாசுரம். பண்தரு மாறன் பசுந்தமிழ் பண்தரு மாறன் பசுந்தமிழ் ஆனந்தம் பாய் மதமாய் விண்டிட எங்கள் இராமானுச முனி வேழம் மெய்மை கொண்டனல் வேதக் கொழுந்தண்டமேந்தி குவலயத்தே மண்டி வந்து என்றது வாதியர்காள் உங்கள் வாழ்வு அற்றதே. பண்தரு மாறன் பசுந்தமிழ் ஆனந்தம் பாய் மதமாய் விண்டிட எங்கள் இராமானுச முனி வேழம் மெய்மை கொண்ட நல்வேதக் கொழுந்தண்டமேந்தி குவலயத்தே மண்டி வந்து என்றது வாதியர்காள் உங்கள் வாழ்வு அற்றதே. அர்த்தம் பண்ணுகிற போது எங்கள் இராமானுச முனி வேழம், எங்களுடைய ராமானுஜர் என்கிற முனிவர், அவர் அது ஒரு யானை, அது ஒரு யானையாக கற்பனை பண்ணிக்கோங்க. எங்கள் இராமானுச முனி வேழம் அது என்ன பண்ணித்து பண்தரு மாறன் பசுந்தமிழ் ஆனந்தம் பாய் மதமாய் விண்டிட. அந்த யானையினுடைய மதநீர் என்னன்னு கேட்டேன்னா பண்தருமாறன் பசுந்தமிழ். பண் மாறன்னா நம்மாழ்வாருடைய பண்மிக்க பண்ணோடு சேர்ந்த பண்தருன்னா ராகத்தை இசைத்து பாடக்கூடிய அந்த மாறனுடைய நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி என்கிற ஆனந்தம்பாய் மதமாய் விண்டிட, மிகுந்த ஆனந்தத்தை கொடுக்கிற மதநீராக ஒழுகிறது அந்த யானைக்கு. யானைக்கு மதநீர் இருக்கும். ஸோ அர்த்தம் பண்ணிக்கிற போது எங்கள் இராமானுச முனி வேழம் பண்தரு மாதன் பசுந்தமிழ் ஆனந்தம்பாய் மதமாய் விண்டிட, அப்படி மதம் கொட்டின்னு இருக்கு. அதுக்கப்புறம் மெய்மை கொண்ட நல்வேத கொழுந்தண்டமேந்தி, மெய்மை கொண்டன உண்மையான நல்வேத வேதத்தினுடைய கொழுமையான தண்டு, நல்ல அடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கிற தண்டம், ஒரு பெரிய குச்சி, இதை வச்சுட்டு ஏந்தி குவலயத்தே மண்டி வந்தேன்றது, இந்த குவலயத்தில் வந்து நிற்கிறது. நம்ம நம்ம அப்படி ஒரு சிமிலி பண்ணியிருக்கிறவர் ராமானுஜர் என்கிற யானை.
அதற்கு திருவாய்மொழி என்கிற மதநீர் பெறுகிற ஆனந்தத்தோடு அது அது வருகிறது. அதன் கையில் நல்ல வேதம், மேல வேத வேத ஞானம் என்கிற ஒரு கொடிய தண்டம் இருக்கிறது. பெரிய குச்சி இருக்குது, கம்பு இருக்குது. இந்த மாதிரி ஏந்தி குவலயத்தே மண்டி வந்து என்றது. குவலை இந்த குவலயத்தில் அது விரும்பி வந்திருக்கிறது. இதுதான் மெசேஜ் என்கிற அது வாதியர்கள் உங்கள் வாழ்வற்றது. வாதம் செய்வோர்களே உங்களுடைய வாழ்வை இல்லாமல் செய்துவிடும். அர்த்தம் புரியுறதுன்னு நினைக்கிறேன். ராமானுசமுனி என்கிற யானை திருவாய்மொழி என்கிற மதநீர் ஒழுக மெய் உண்மையான வேத ஞானம் என்கிற ஒரு பெரிய குச்சி தடியை ஏந்தி கொண்டு இந்த குவலயத்தே வந்துவிட்டது என்கிற அந்த வந்து வந்துவிட்டது என்கிற அந்த காரியத்தினால வாதியர்கள் வாதம் செய்வோர்களே உங்களுக்கு வாழ்வு இல்லாமல் போயிற்று. இதுதான் இந்த பாசுரத்தோட அர்த்தம். புரிஞ்சுடா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாசுரத்தோட படிச்சுடலாமா? பண்தரு மாதம் சாரி பண்தரு மாறன் பசுந்தமிழ் ஆனந்தம் பாய் மதமாய் விண்டிட எங்கள் இராமானுச முனிவேழம் மெய்மை கொண்ட நல்வேதக் கொழுந்தண்டமேந்தி குவலயத்தே மண்டி வந்தேன்றது வாதியர்கள் உங்கள் வாழ்வற்றது. படிக்க முடியுதுன்னு நினைக்கிறேன் உங்களால். இந்த இடத்துல ஆனந்தம் பாய் மதமாய் விண்டிட, மதநீராய் ஒழுகுகிறது அந்த யானைக்கு அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.